மனசாட்சி இல்லாத ஓட்டுநர்களால் சாலையில் 2 மணி நேரத்திற்கு மேலாக கை குழந்தைகளுடனும் முதியவர்களுடனும் பரிதவித்த பயணிகள். திருப்பத்தூர் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே வைரவன்பட்டி பகுதியில் அறந்தாங்கியிலிருந்து திண்டுக்கல் நோக்கி சென்ற பேருந்தின் டயர் பஞ்சர் ஆகி நின்றது. இந்நிலையில் டயர் மாற்ற நேரமாகும் என்பதால் நடத்துனர் பயணிகளை அந்த வழியாக செல்லும் மற்றொரு பேருந்துகளில் ஏற்றிவிட முயற்சி செய்தார். ஆனால் பேருந்துகளில் கூட்டத்தை காரணம் காட்டி அவ்வழியாக சென்ற எந்த அரசு பேருந்துகளும் நிறுத்தாமல் சென்றது. அதனால் அதே சாலையில் பயணிகள் குழந்தைகளுடனும் கையில் பேக்குகளுடனும் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக காத்துக் கொண்டிருந்தனர். நேரம் ஆக ஆக பேருந்துகள் நிறுத்தாமல் சென்றதால் கோபமடைந்த பயணிகள் சாலை மறியலில் ஈடுபட்டு தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். அதன் பிறகு தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பயணிகளை சமாதானப்படுத்தினர். பின்பு அவ்வழியாக வந்த பேருந்துகளை நிறுத்திய போலீசார் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை எச்சரித்து பயணிகளை பேருந்தில் ஏற்றிவிட்டனர். சாலையில் பேருந்து இல்லாமல் கை குழந்தையுடன் தவிக்கும் பயணிகளை பார்த்து கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் பேருந்து ஓட்டுநர்கள் நடந்து கொண்டதாக பொதுமக்கள் மிகுந்த வேதனையோடு தெரிவித்தனர். அதோடு திருப்பத்தூரிலேயே அரசு போக்குவரத்து பணிமனை இருந்தும் மாற்று பேருந்து வசதி கிடைக்காமல் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக குழந்தைகளுடனும் முதியவர்கள் நடுரோட்டில் தவித்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சொல்லுங்க, என்ன?
4:15க்கு பஸ்ஸு இங்கே நின்றுச்சு, பஞ்சர் ஆயிடுச்சு. திருப்பி இப்போ 6:30 மணி அப்போது இது வரைக்கும் பஸ்ஸு மாற்றியும் விடலை, வேறு பஸ்ஸும் வரல. டிப்போவுக்கு போயிருக்குன்றாங்க. பஸ்ஸு நட்டே கழட்ட முடியல, இன்னும் பஸ்ஸு வரவே இல்லை.
வேறு பஸ்ஸில் ஏற்றி விட்றாங்களா? இல்லை
இல்லை, வேறு பஸ்ஸும் வந்து நிற்கவே இல்லையே. வேறு பஸ்ஸு வந்தால் நிப்பாட்ட மாட்டுறாங்க.
வேற பஸ் அவங்க தான் அனுப்பணும். எல்லாருமே டிக்கெட் எடுத்து தான் நிற்கிறேன். எல்லாம் ஓசியா வந்து நிற்கல.
கண்டக்டர் நிப்பாட்டுறாங்க, ஆனால் பஸ்ஸு வந்து நிற்க மாட்டேங்குது.
கண்டக்டர் இங்கே தான் இருக்கார்.
இங்கே தான் இருக்கார் கண்டக்டரும்.
அது அந்த வண்டி போக விடாதீங்க, போக விடாதீங்க.
ஆ.
எந்த வண்டியுமே போக வேணாம். அந்த வண்டி ஆட்டோமேட்டிக் ஆகிட்டாங்க.
வரவே இல்லை.
நம்ம அப்புறம் எப்படி நின்றுக்கிட்டே இருக்கிறதா?
எல்லாரும் திட்டுறாங்க தான். அங்கே இருந்தா இப்போ தினமும் பேப்பர் தான்.
வந்து பஸ்ஸு 4:50க்கு ஏறணும்.
வர்ற பஸ் எதுவுமே நிப்பாட்டல.
நான் 5:15 ஆயிடுச்சு, இன்னும் பஸ்ஸே வரல.
அப்புறம் நம்ம எதுக்கு அப்புறம் என்ன ஓசியில போறோம்?
வர பஸ் ரெண்டு பஸ் ஃபுல்லா போயிருச்சு.
5:15க்கு இங்கே வந்து நின்றோம், இன்னும் வரல.
இப்போ இங்கே
மணி இப்போ 6:30,
அப்படியே இல்லை,
1.5 மணி நேரம் ஆச்சு.
1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு.
ஆ, கண்டக்டர் இங்கே தான் இருக்கார்.
ஆமாம்,
இங்கே தான் இருக்காரு.
ஆமா,
வர பஸ்ஸு ஃபுல்லாக கூட்டமாக வருது. நாங்கள் பிள்ளைய வச்சு எப்படி ஏறுறது?
ஏறுறது
நிக்கவே இல்லை பஸ்ஸே.
வேற எதுவும் மாத்தி விடணும்.
நேரமா நிக்கிறேன் பஸ் இல்லாம. நாங்க நான்லாம் அறந்தாங்கில இருந்து நான் நத்தம் போனேன்.
ஆ ஆ.
சும்மா 10 போன வந்திருக்கேன். ஓ, இதுவரை எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. இப்போ இதுவரை நான் 2 மணி நேரம் ஆச்சு நிப்பாட்டி.
பஸ்ஸு வரல.
அது போக வேற பஸ் வருது. வர்ற பஸ் எந்த பஸ்ஸுமே நிப்பாட்டி ஏற்ற மாட்டாங்க.
ஓ.
எல்லாருமே டிக்கெட் எடுத்து தான் வந்திருக்கான்.
ஆ ஆ.
எது என்ன ஓசியில வந்திருக்கான்? டிக்கெட் எடுத்தானே நாங்களும் வர்றோம்.
அடுத்த பஸ்ஸாவது எங்களுக்கு அடுத்த அனுப்பலாம் போல. பூரா சின்ன சின்ன பிள்ளைகளை வச்சு நிற்கிறாங்க.
வர்ற பஸ்ஸும் நிக்காம பஸ்
பஞ்சரு, டயர் பஞ்சரு, மாட்டிட்டு வரவங்க டிப்போக்கு போயிருக்கு. அப்படின்னு வரல வண்டி.
வர்ற பஸ்ஸும் நிக்கவே மாட்டுது, போயிடுது.
இப்படி கேட்டா 5 நிமிஷத்துல வந்துடும், 5 நிமிஷத்துல வந்துருந்தாங்க. 2.5 மணி நேரம் வெயிட் பண்றேன்.
3.75 மணி நேரம் ஆச்சா?
ஆனா அந்த பஸ் வரலன்னா அடுத்த பஸ்ஸாவது எங்களை ஏற்றிட்டு போலாம்ல.
அதை ஏத்திட்டு போ, பஸ்ஸே நிக்கவே மாட்டாங்க.
எந்த
பஸ் மாத்துறாங்க, சக்கரை மாத்துறாங்க, டயர் மாத்துறாங்க.
என்ன பண்றது? அவங்க தானே என்ன பஸ்ஸே கிடையாது, வேற பஸ்ஸே சொல்லுங்க.
நட்டை கழட்டவே முடியலன்ற நேரமா இதே ரோட்ல எவ்வளவு நேரம் நிக்கிறது?
ஏன்னா அவங்க யாரையும் எதிர்கொள்ளனே புரிஞ்சுக்க சொன்னா எதுக்கான்னு சொல்றேன்.
பஸ்ஸு கவர்மெண்ட் பஸ்ஸு போகிறானுங்க, எந்த வண்டியும் கண்டக்டர் சொல்லி நிற்கல.
ஓ.
அதே இதுதான் பழனி டு இது அந்த ரூட்டில், இந்த திண்டுக்கல் ரூட்டில் 3:30 மணிலேருந்து வெயிட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் வெயிட் பண்ணுறோம். அது போட்டு விட்ருங்க, நீங்கள் சொல்லுங்கள் கோட்டை மேலே.
2.5 மணி நேரம் ஆச்சு. என்ன நாங்களாம் அடுத்த வேலை வெட்டிக்கு போன வைக்கணும். நீங்களாம் ஹெல்ப் பண்ணாதான் நாங்களாம் எங்களுக்கு ஏதாவது இதாகும். இப்போ அதுக்குன்னு நீங்கள் அவசரப்பட்டாங்கன்னா என்ன அர்த்தம் இதெல்லாம்? இப்போ வேற பஸ்ஸே கிடையாது, அனுப்பலாம்ல. இல்லை வர்ற வண்டியாவது நிறுத்தி நிறுத்தி 5-5 பஸ் ஏற்றிட்டு போகலாம்ல. ஒரு பஸ் கூட நிப்பாட்டல. இது வரைக்கும் 7-8 பஸ் போகுது. பூரா எங்களை ரைட் சைடு எங்களை பார்த்தவன் மறிக்கவும் ரைட் சைடில் ஏறி ஏறி போகிறான். அப்போ என்ன எல்லாருமே யாருமே நமக்கு தெரியல தானே. பூரா வண்டிக்கு 5 நேரம் ஆச்சுன்னா போதுமே.
எங்க பிள்ளைங்க தூங்கினா என்ன பண்றது? போன பாயிண்ட் பாயிண்ட் போங்க. வேற எந்த ஸ்டாப்பும் நிக்காம நேரா திண்டுக்கல்ல போய் நிப்பாட்ட சொல்லுங்க. 2 மணி நேரம் நாங்க வெயிட் பண்ணுவோம்.
மதிக்கிறேன். டிக்கெட் எடுத்து தானே வந்திருக்கிறான். நிப்பாட்டி ஒரு 5-5 பத்து ஏற்றிட்டு போலாம்ல. ஒரு டயர் பஞ்சர் டயர்
அதெல்லாம் வரும்.
கண்டக்டர்ண்ணே, இடையிலலாம் இங்கேயும் நிப்பாட்டக்கூடாதுண்ணே, நிப்பாட்டக்கூடாதுண்ணே. நான் அப்புறம் இல்லைன்னா இறங்கியே நான் இது பண்ணுவேன். அப்புறம் ஏன் வேலை போச்சுனேப்பா.
சார் அப்புறம் சார் எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வந்து இந்த கார்.